விக்கிரவாண்டி தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஜனநாயக முறைப்படி தேர்தல் நடக்கல. அதனால அதிமுக அதுல போட்டியிடல. தற்போது பணபலம் அதிகார பலத்துல திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றிருக்கு.
வேலூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக வேட்பாளர் வெற்றி பெற்றது எப்படி என கூறிய காட்சிதான் இது. காட்பாடியில் உள்ள தொழிலதிபர் சேகர் ரெட்டியின் தந்தை மறைவுக்கு எடப்பாடி பழனிசாமி நேரில் சென்று அஞ்சலி செலுத்தினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், காவிரியிலிருந்து கர்நாடக அரசு தண்ணீர் திறக்கும் விவகாரத்தில் தமிழ்நாட்டு மக்களையும் விவசாயிகளையும் பற்றி திமுக அரசு கவலைப்படவில்லை என்று விமர்சித்தார்.
தமிழ்நாட்டு மக்களை பற்றி கவலைப்படாத அரசாங்கம். அதில் கூட்டணி தான் முக்கியம், அதிகாரம் தான் முக்கியம். இந்தியா கூட்டணி தான் காங்கிரஸ் இருக்குது. நமக்கு ஒவ்வொரு ஆண்டும் வழங்க வேண்டிய நீரைத்தான் நாம கேட்கிறோம் உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி.
காவிரி தண்ணீர் விவகாரத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் எந்த குரலையும் கொடுக்கவில்லை என்றும் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டினார். நீட் தேர்வில் முறைகேடு நடைபெற்றதன் எதிரொலியாக மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் ராஜினாமா செய்ய வேண்டும் என்று முன்னாள் மத்திய நிதியமைச்சர் ப சிதம்பரம் தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் உள்ள மருத்துவக் கல்லூரிகளில் இளநிலை மருத்துவ படிப்புகளுக்கான நீட் தேர்வு கடந்த மே ஐந்தாம் தேதி நடைபெற்றது. இதன் முடிவு ஜூன் நான்காம் தேதி வெளியானது. இந்த தேர்வில் இதுவரை இல்லாத அளவுக்கு அறுபத்தி ஓரு பேர் எழுநூற்று இருபதுக்கு எழுநூற்று இருபது மதிப்பெண்கள் பெற்றனர். வினாத்தாள் கசிவு, ஆள் மாறாட்டம் என பல முறைகேடுகள் நடந்துள்ளதாக குற்றச்சாட்டுகள் எழுந்தன. இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய முன்னாள் மத்திய நிதியமைச்சர் ப சிதம்பரம், நீட் தேர்வில் ஊழல் நடைபெறுகிறது என காங்கிரஸ் கட்சி நான்கு ஐந்து ஆண்டுகளாக சொல்லி வருவதாக கூறினார்.
But the demand for Mister Pradhan's resignation is not because he is liable for the leak, because he must accept moral responsibility for the system and the leaks in the system.
NEET தேர்வு முறைகேடு எதிரொலியாக மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் ராஜினாமா செய்ய வேண்டும் என்றும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் தார்மீக பொறுப்பேற்க வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டுள்ளார்.
சென்னை கடற்கரை செங்கல்பட்டு இடையேயான மின்சார ரயில் சேவை இன்று ரத்து செய்யப்பட்டுள்ளது. சென்னை எழும்பூர் பணிமனையில் கால்வாய் அமைக்கும் பணிகள் காரணமாக இந்நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அந்த வகையில் சென்னை கடற்கரை செங்கல்பட்டு இடையேயான மின்சார ரயில் சேவை இன்று காலை ஏழு நாற்பத்து ஐந்து மணி முதல் இரவு ஏழு நாற்பத்து ஐந்து மணி வரை ரத்து செய்யப்பட்டுள்ளது. இதன் காரணமாக செங்கல்பட்டு தாம்பரம் வழித்தடத்தில் சென்னை எழும்பூரிலிருந்து சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும் என தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. அதன்படி எழும்பூர் செங்கல்பட்டு இடையே காலை ஒன்பது மணி முதல் இரவு எட்டு மணி வரை இருபத்தி நான்கு சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
கோவை மாவட்டம் பொள்ளாச்சி அடுத்துள்ள ஆழியார் குரங்கருவி எனப்படும் கவி அருவியில் ஏற்பட்ட திடீர் வெள்ளப்பெருக்கால் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டது. ஞாயிற்றுக்கிழமை என்பதால் சுற்றுலா பயணிகள் ஏராளமானோர் தங்கள் குழந்தைகளுடன் வந்து குரங்கருவியில் குளித்துக் கொண்டிருந்தனர். இந்நிலையில் வால்பாறை சுற்றுவட்டார பகுதிகளில் பெய்த மழையால் குரங்கருவியில் திடீரென வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இதனையடுத்து சுற்றுலா பயணிகளை உடனடியாக வெளியேற்றிய வனத்துறையினர் குளிப்பதற்கு தடை விதித்தனர்.
தண்ணீர் வரத்து சீராகும் வரையில் தடை தொடரும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பொதுத் தேர்வில் சாதனை படைத்த தனியார் பள்ளி மாணவர்களுக்கு அரசு செலவில் பாராட்டு விழா நடத்தப்படும் என்ற அறிவிப்புக்கு பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கண்டனம் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் நூறு விழுக்காடுகள் பெற்ற மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஒன்பது தனியார் பள்ளிகளின் நிர்வாகிகள், முதல்வர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு வரும் ஆகஸ்ட் நான்காம் தேதி சென்னை நேரு உள்விளையாட்டு அரங்கத்தில் பாராட்டு விழா நடத்தப்படும் என அரசு பள்ளிக்கல்வித்துறை சார்பில் அறிவிப்பு வெளியாகியிருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது என குறிப்பிட்டுள்ளார். இதுவரை இல்லாத வகையில் தனியார் பள்ளிகளுக்கு அரசே பாராட்டு விழா நடத்துவது தேவையற்றது, நியாயமற்றது எனவும், தனியார் பள்ளிகளுக்கு வலிந்து சலுகை காட்டும் நோக்கத்துடன் தான் இந்த பாராட்டு விழா நடத்தப்படுகிறது எனவும் கேள்வி எழுப்பியுள்ளார். அரசு பள்ளிகளுக்கு நடத்தப்பட்ட பாராட்டு விழாவில் தலைமை ஆசிரியர்கள் மட்டுமே அழைக்கப்பட்ட போது, தனியார் பள்ளிகளுக்கான பாராட்டு விழாவில் பள்ளி முதல்வர்கள், பாட ஆசிரியர்கள், பள்ளி முதலாளிகளும் அழைத்து பாராட்டப்படுவர் என அறிவித்திருப்பதை ஏற்க முடியாது என குறிப்பிட்டுள்ளார். மாணவர்களுக்கு கல்வி வழங்குவதை எந்த தனியார் பள்ளியும் சேவையாக செய்வதில்லை என்பதால் அதற்கு செய்யும் செலவை அரசு பள்ளிகளின் கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தவும் மாணவர் சேர்க்கையை அதிகரிக்கவும் அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டுமென வலியுறுத்தியுள்ளார்.
நீலகிரி மாவட்டம் உதகையில் சாலைகளில் சுற்றித் திரியும் சிறுத்தையால் வாகன ஓட்டிகள் அச்சமடைந்துள்ளனர். எச் பி எஃப் பகுதியில் உள்ள கோல்ஃப் மைதான சாலையில் பகல் நேரத்தில் உலாவிய சிறுத்தை அங்குள்ள தடுப்புச் சுவர் மீது அமர்ந்தது. பின்னர் அங்குமிங்கும் சுற்றி பார்த்த சிறுத்தை சில நிமிடங்களில் புதருக்குள் சென்று மறைந்தது. இதன் வீடியோ இணையத்தில் வெளியாகியுள்ள நிலையில் வாகன ஓட்டிகள் அச்சமடைந்துள்ளனர். கோல்ஃப் மைதான சாலையில் பொதுமக்கள் நடந்து செல்வதும் இருசக்கர வாகனங்களில் அதிக அளவில் செல்வதும் வழக்கம். இதனால் வனத்துறையினர் சிறுத்தையின் நடமாட்டத்தை கண்காணிக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர். பிரான்சின் தேசிய தினத்தையொட்டி புதுச்சேரியில் போர் வீரர்களுக்கு மரியாதை செலுத்தப்பட்டது. பிரான்ஸ் நாட்டின் தேசிய தினம் ஞாயிற்றுக்கிழமை கொண்டாடப்பட்டது. இதனை உலகம் முழுவதும் உள்ள பிரெஞ்சு குடியுரிமை பெற்றவர்கள் கோலாகலமாக கொண்டாடினர். புதுச்சேரி கடற்கரை சாலையில் உள்ள பிரெஞ்சு போர் வீரர் நினைவிடத்தில் இந்தியா மற்றும் பிரான்ஸ் நாடுகளின் சார்பில் உயிர்நீத்த வீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுச்சேரி மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன், பிரெஞ்சு துணை தூதர் லிசே டல்போட் பரே ஆகியோர் பங்கேற்று மரியாதை செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் இந்தியா மற்றும் பிரான்ஸ் நாடுகளின் தேசிய கொடிகள் ஏற்றப்பட்டு இரு நாட்டு தேசிய கீதங்களும் இசைக்கப்பட்டன. நிகழ்ச்சியில் பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற மக்கள், முன்னாள் ராணுவ வீரர்கள் பலர் பங்கேற்றனர்.
திமுக ஆட்சியில் செயல்படுத்தப்பட்டு வரும் மக்கள் நலன் காக்கும் முத்தான திட்டங்களால் இந்தியாவிலேயே தமிழ்நாடு முதன்மை மாநிலமாக மிளிர்வதாக தமிழ்நாடு அரசு பெருமிதம் தெரிவித்துள்ளது. தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ள அறிக்கையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நிறைவேற்றி வரும் திட்டங்கள் அண்டை மாநிலங்களையும் அயல் நாடுகளையும் ஈர்த்து வருவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. கட்டணமில்லா விடியல் பயணம் திட்டத்தில் பெண்கள், மாற்றுத்திறனாளிகள் மற்றும் திருநங்கைகள் இதுவரை ஆறாயிரத்து அறுநூற்று அறுபத்தொன்று புள்ளி நான்கு ஏழு கோடி ரூபாய் செலவில் பயணித்து பலனடைந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தில் இதுவரை ஒரு கோடியே பதினைந்து லட்சம் மகளிருக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் உரிமைத் தொகையாக வழங்கப்படுவதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. புதுமை பெண் திட்டத்தின் மூலம் பள்ளிப்படிப்பை முடித்து கல்லூரிகளில் சேரும் மாணவிகளின் எண்ணிக்கை தேசிய அளவில் இருபத்தாறு சதவீதம் என குறைந்திருக்க, தமிழ்நாட்டில் மட்டும் ஐம்பத்தி இரண்டு சதவீதம் என உயர்ந்து மிகப்பெரிய சாதனை நிகழ்த்தப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மீன்பிடி சிறப்பு உதவித்தொகை திட்டத்தில் பத்து லட்சத்து இருபதாயிரத்து எண்ணூற்று முப்பத்து ஒன்பது மீனவ குடும்பங்களுக்கு ஐநூற்று எண்பத்து ஒன்பது கோடி ரூபாய் நிவாரண உதவித்தொகை வழங்கப்பட்டிருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
திருச்சி திருவானைக்காவல் அருகே காதல் தகராறில் ஏற்பட்ட மோதலில் காயமடைந்த இளைஞர் உயிரிழந்ததால் பலி எண்ணிக்கை இரண்டாக உயர்ந்துள்ளது. திருவளர்ச்சோலையைச் சேர்ந்த விக்னேஷ் என்பவரின் உறவினர் பெண்ணை அதே பகுதியைச் சேர்ந்த நாகேந்திரன் காதலித்து வந்ததாக கூறப்படுகிறது. இதனை விக்னேஷ் தட்டி கேட்டபோது இரு தரப்பினரிடையே மோதல் ஏற்பட்டது. இதில் கத்தியால் குத்தப்பட்ட கீழத்தெருவைச் சேர்ந்த நெப்போலியன் என்ற இளைஞர் சம்பவத்தன்றே உயிரிழந்தார். பலத்த காயமடைந்த கதிரவன் என்பவர் திருச்சி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் இன்று காலை சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இதனால் பலி எண்ணிக்கை இரண்டாக அதிகரித்துள்ளது. கதிரவன் உயிரிழந்ததை கண்டித்து அவரது உறவினர்கள் உள்ளிட்ட பொதுமக்கள் திருவானைக்காவல் கல்லணை சாலையில் மறியலில் ஈடுபட்டனர். இரட்டை கொலைக்கு காரணமானவர்களை கைது செய்ய கோரி அவர்கள் வலியுறுத்தினர். சம்பவத்தை தொடர்ந்து அரசு மருத்துவமனை மற்றும் திருவானைக்காவல் பகுதியில் காவலர்கள் குவிக்கப்பட்டுள்ளனர்.